Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாஸ்மதி அரிசி இப்போ இந்த டம்ளரால் ரெண்டு டம்ளர் எடுத்து ஊற வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். அரை கிலோ சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு மூணு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, சின்னதாக இருக்கிறதுனால நான் மிளகா ஒரு அஞ்சு மிளகா எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்துச்சுன்னா மூணு மிளகா போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு மல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா, ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், நெய் தேவையான அளவு ஊற்றிக்கிறதுக்கு, தயிர் ஒரு கப்பு, தாளிக்கிறதுக்கு ஸ்பைசஸ், பெருஞ்சீரகம், மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், எலுமிச்சம்பழம் ஒன்று, பிரியாணி மசாலா அரை பேக்கெட் இருக்கு, தேவையான அளவு உப்பு, எண்ணெய் தேவையான அளவு. வாங்க எப்படி பிரியாணி பண்ணலான்றதை பார்க்கலாம். குக்கர் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க எண்ணெய் நான் நூறு கிராம் நூறு மில்லி எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பொன்னிறம் ஆகுற வரைக்கும் வச்சிருக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். புதினா ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிறேன். வதக்கிக்கலாம். தயிர் எடுத்து வச்சிருக்கேன், இது ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சிருக்க மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். பிரியாணி தூள் அரை பாக்கெட் வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிக்கன் சேர்த்துக்கலாம்.
சிக்கன்ல ஏதாவது தண்ணி விடுவோம், அதனால கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுட்டு லைட்டாக வதக்கிட்டுருங்க. பாஸ்மதி அரிசிக்கு ஒன்றுக்கு ஒன்றரை அளவு தண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, ஒரு கொதி வரட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கம்மி கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க அரிசி சேர்த்துக்கலாம். ஹாஃப் லெமன் புளிஞ்சு விட்டுக்கலாம் மேலே. லெமனும் நெய்யும் சேர்க்கறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும். மேலே நெய் சேர்த்துக்கலாம், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கரை மூடி ரெண்டு விசில் விட்டுறலாம். ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிரியாணி ஓப்பன் பண்ணிக்கலாம். சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.